வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். பாஜக 400 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்ற பிரதமரின் முழக்கம், மத்திய அரசு அறிவித்த பாரத் ரத்னா விருதுகள், இவற்றின் பின்னணியில் இருக்கும் அரசியல் என்ன பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றியை கணித்துச் சொல்வதற்கு நான் ஒன்றும் ஜோசியக்காரன் இல்லை என்கிறார் குலாம் நபி ஆசாத். பாஜக 400 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுமேயானால் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்க தவறிய இந்தியா கூட்டணிக்கு தலைமையேற்ற கட்சிதான் அதற்கான முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்றார். முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிற கட்சி காங்கிரஸ். சுமார் 50 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியின் மதிப்புமிக்க தலைவராக இருந்தவர் குலாம் நபி ஆசாத். மத்திய அமைச்சராக இருந்தவர். இப்போது காங்கிரஸ் கட்சியில் அவர் இல்லை. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஜனநாயக முற்போக்கு ஆசாத் என்ற கட்சியின் தலைவர் அவர். கட்சியின் நிறுவனரும் அவர்தான். பாஜகவின் அழுத்தத்தால் அவர் காங்கிரஸில் இருந்து விலகியதாக செய்திகள் உண்டு. இந்த நிலையில்தான் பாஜக 400 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று சொல்வதற்கு நான் ஜோசியக்காரன் இல்லை என்கிறார் அவர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 400 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று பிரதமர் மோடி சொல்லியதை அடுத்து நாடு முழுக்க அதன் எதிரொலி கேட்டது. அதன் ஒரு பகுதிதான் குலாம் நபி ஆசாத் அவர்களின் குரல். ஆனால் 400 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் என்று பிரதமர் சொல்வதற்கு முன்பாகவே மத்திய உள்துறை அமைச்சர் amitsha இதை சொல்லிவிட்டார். பிறகு 400 என்பதை மாற்றி 300 என்று சொன்னார் amitsha. கடைசியில் இப்போது 370 என்று சொல்லி வைத்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு பாஜக 304 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்கிறது. கருத்து கணிப்பு, பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் சொல்வது ஆகிய மூன்றுமே ஒன்றுக்கொன்று முரண்படும் நிலையில் மூன்றையுமே பெரிதாக நினைக்க வேண்டியதில்லை. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் amitsha உள்ளிட்ட பாஜக என்கிற கட்சியைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் தங்கள் கட்சி பற்றிய நம்பிக்கையில் வெற்றி எண்ணிக்கையை சொல்லிக் கொள்ளலாம், அல்லது அப்படித்தான் சொல்ல வேண்டும் என்பதும் காரணமாக இருக்கலாம். கருத்து கணிப்புகளை பொறுத்தளவில் மாறக்கூடியது. சமீபத்தில் நடந்து முடிந்த தெலுங்கானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் ஆகிய 5 மாநில சட்டமன்ற தேர்தல்களில் கூட கருத்து கணிப்புகள் மாறிவிட்டன. காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று சொன்ன மாநிலங்களில் தோற்று போனது அந்த கட்சி. மாறக்கூடிய விஷயம் என்பது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை, பாஜகவுக்கும் இது பொருந்தும். இந்த நிலையில்தான் பீகார் மாநிலத்தின் மறைந்த முன்னாள் முதல்வரான கர்பூரி தாகூர் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து முன்னாள் பிரதமர்கள் நரசிம்மராவ், சௌத்ரி சரண்சிங், வேளாண் விஞ்ஞானி m.s.swaminathan ஆகியோருக்கும் பாரத் ரத்னா விருது கொடுத்தது மத்திய அரசு. கர்பூரி தாகூர் அவர்களுக்கு விருது கொடுக்கப்பட்டதை அடுத்து பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி பாஜக கூட்டணியில் இணைந்தது போல சரண்சிங் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விருதை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் சரண்சிங் அவர்களின் பேரனும் ராஷ்டிரிய லோக்தள் கட்சியின் தலைவருமான ஜெயந்த் சௌத்ரி பாஜகவில் ஐக்கியமாகிவிட்டார். ராஷ்டிரிய லோக்தள் கட்சிக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஜாட் சமூகத்தினரின் குறிப்பிட்ட அளவு வாக்கு வங்கி இருக்கிறது. ஆகையால் பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் பாரத் ரத்னா விருது அரசியல் கணக்கை சரி செய்திருக்கிறது. மீதம் இருப்பது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் அவர்களும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி m.s.swaminathan அவர்களும். இதில் நரசிம்மராவ் அவர்களுக்கு விருது கொடுத்ததை ரொம்பவே வரவேற்று பேசியிருந்தார் குலாம் நபி ஆசாத். நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில்தான் புதிய பொருளாதார கொள்கை கொண்டு வரப்பட்டது என்பதை புரட்சி என்று சிலாகித்தார் குலாம் நபி ஆசாத். அன்று பிரதமராக இருந்த நரசிம்மராவ் கேட்டுக்கொண்டதால் நிதியமைச்சர் பதவிக்கு வந்த மன்மோகன் சிங் அவர்களை இங்கே யாரும் நினைவில் கொண்டதாக தெரியவில்லை. பொருளாதார நிபுணரான மன்மோகன் சிங் 1991 ஜூலை 24ஆம் தேதி தனது முதல் பட்ஜெட் அறிக்கையை தாக்கல் செய்தார். இந்தியா கடுமையான பொருளாதார சிக்கலில் இருந்த காலகட்டம் அது. நாட்டின் அவசிய தேவைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு அந்நிய செலாவணி இல்லாமல் நாடு தவித்த நேரத்தில் புதிய பொருளாதார கொள்கை அறிமுகம் ஆனது. அந்த மாற்றம் இன்று இந்தியாவை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது என்பதை இன்றைய ஆளும் பாஜக கட்சியே மறுக்க முடியாது. இன்று பொருளாதார சக்தியில் உலகின் 5வது பெரிய நாடாக உயர்ந்திருக்கிறோம் என்று பாஜக அரசு பெருமை பேசும் நிகழ்வுக்கு பின்னணியில் 1991வது ஆண்டின் இந்திய பிரதமர் நரசிம்மராவ் அவர்களும் நிதியமைச்சர் மன்மோகன் சிங் அவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் சேர்ந்து விதைத்த விதைதான் இன்றைய வளர்ச்சியின் அடிப்படை என்பதை பாஜக ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. அதைத்தான் நரசிம்மராவ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாரத் ரத்னா விருதும் உணர்த்துகிறது. அதோடு நரசிம்மராவ் என்ற ஒரு காங்கிரஸ்காரரை கௌரவப்படுத்திய பாஜக காங்கிரஸ் கட்சியையும் மறைமுகமாக கௌரவப்படுத்திவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்தியாவிற்கு புதிய பொருளாதார கொள்கை வேண்டும் என்று சொன்ன மன்மோகன் சிங் கண்டுகொள்ளப்படவில்லை என்பது இங்கே முக்கியம். நரசிம்மராவ் அவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டதற்கும் மன்மோகன் சிங் அவர்கள் கண்டுகொள்ளப்படாமல் போனதற்கும் காரணம் அரசியல்தான். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நரசிம்மராவ் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது கொடுத்து அவரை மேன்மைப்படுத்தி காட்டுவதன் மூலமாக காங்கிரஸை விமர்சிக்கிறது பாஜக. நரசிம்மராவ் நேரு குடும்பத்தை சாராதவர் என்பதால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்ல வருகிறது பாஜக. சுயநலம் கொண்ட காங்கிரஸ் கட்சியின் குடும்ப அரசியல் என்பதை இங்கே பிரச்சாரம் செய்ய முயல்கிறது பாஜக. காங்கிரஸ் கட்சியால் புறக்கணிக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பெரிய மனிதர்களையே பாஜக தான் மேன்மைப்படுத்துகிறது என்று உணர்த்த விரும்புகிறது பாஜக.
அதே சமயம் பாஜகவின் பார்வையில் நரசிம்மராவ் அவர்களும் மன்மோகன் சிங் அவர்களும் ஒன்றல்ல. காரணம், மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியின் போதுதான் ஊழல் மிகுந்திருந்தது என்று பாஜக சொல்லியாக வேண்டிய நிலைமையில் இருக்கிறது இன்று. 2004இலிருந்து 2014 வரையிலான காங்கிரஸ் ஆட்சியை விடவும் 2014வது வருடத்திற்கு பிறகு வந்த பாஜகவின் ஆட்சிதான் ஊழல் இல்லாத திறமையான ஆட்சி என்று சொல்லியாக வேண்டும். மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த 10 ஆண்டு காலமும் அதன் பிறகு மோடி பிரதமராக இருக்கும் 10 ஆண்டு காலமும் தான் ஒப்பீடு செய்யப்பட வேண்டும். இதில் நாங்கள் தான் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறோம் என்று நிரூபிக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு பாஜக இருப்பதால் மன்மோகன் சிங் அவர்களை பெருமைப்படுத்த முடியாது. மேற்கொண்டு மன்மோகன் சிங் திறமையில்லாத பிரதமர் என்றும் சொல்லிக்கொண்டால்தான் நாங்கள் திறமையானவர்கள் என்ற ஒப்பீட்டுக்கே பாஜகவால் வர முடியும். இது பாஜகவுக்கு அவசியமாக இருக்கும் தேர்தல் அரசியல் திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையிலேயே மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த 10 ஆண்டு காலத்தை பற்றிய வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்தார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். முந்தைய காங்கிரஸ் அரசு ஊழல் செய்ததாக பட்டியல் போடப்பட்டது. திறமை இல்லாத அரசு என்று மன்மோகன் சிங் அரசை சித்தரிப்பதற்காக அவருடைய 10 ஆண்டு கால ஆட்சியின் நிதி கொள்கை பற்றிய விமர்சனங்களும் வெள்ளை அறிக்கையில் காட்டப்பட்டது. தேர்தல் உத்தியுடன் இந்த மாதிரியான காரியங்கள் நடக்க வேண்டும் என்று பாஜக திட்டமிட்டு இருக்கும்போது மன்மோகன் சிங் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க முடியாதுதான். என்றாலும் மன்மோகன் சிங் பற்றிய எண்ணத்தில் மனம் உறுத்தியதோ என்னவோ, மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காலம் முடிவுற்று விடைபெறும் வேளையில் மன்மோகன் சிங் அவர்களை புகழ்ந்தார் பிரதமர் மோடி. ஓர் எம்பி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மன்மோகன் சிங் எடுத்துக்காட்டு என்றார். ஒரு வழியாக நரசிம்மராவ் அவர்களுக்கு விருது கொடுத்து கௌரவப்படுத்தியதன் மூலம் காங்கிரஸில் குடும்பவாதம் எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறது என்று மக்களுக்கு உணர்த்த விரும்பியதை செய்து காட்டிவிட்டு மக்களின் தீர்ப்புக்கு காத்திருக்கிறது பாஜக. இந்த நிலையில்தான் பாஜக எதிர்பாராத வகையில் விவசாயிகள் போராட தொடங்கிவிட்டார்கள். மத்திய அரசு கொண்டு வந்த 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று 2020ஆம் ஆண்டில் நடந்த போராட்டத்தைப் போல இப்போதும் டெல்லி மாநில எல்லைகளில் போராட்டம் தீவிரமாக இருக்கிறது. 3 வேளாண் சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெற்றுக்கொண்ட போதிலும் விளைபொருட்களின் குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் வேண்டும் என்ற கோரிக்கை இன்று முக்கியமாக இருக்கிறது. இந்த சமயத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் ராகுல் காந்தி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் வேளாண் விஞ்ஞானி m.s.swaminathan அவர்களின் பரிந்துரையின்படி விளைபொருட்களின் குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்டபூர்வ உத்தரவாதம் அளிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். விவசாயிகளின் மனம் குளிரும் என்று நினைத்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி m.s.swaminathan அவர்களுக்கு மத்திய அரசு பாரத் ரத்னா விருது கொடுத்திருக்கலாம். ஆனால் மனம் குளிராத விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு விட்டார்கள். அவர்களுடன் நடந்த 3 கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிந்திருக்கின்றன.
இன்னும் பேச்சுவார்த்தைகள் நடக்க இருக்கின்றன. அதன் முடிவுகளை பற்றியோ போராட்டத்தின் போக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றியோ இப்போது எதுவும் சொல்வதற்கில்லை. ஆனால் இப்போது இருக்கும் நிலையில் பாஜகவுக்கு வேளாண் விஞ்ஞானி m.s.swaminathan அவர்கள் உதவவில்லை என்பது மட்டும் புரிகிறது. நன்றி, வணக்கம்.